ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம கிச்சனுக்கு தேவையான சூப்பரான டிப்ஸ் எல்லாம் பார்க்கலாம் வாங்க. ஃபஸ்ட்டு மொதல் டிப் வந்து என்ன அப்படின்னா இட்லி தான். இட்லி வந்து நம்ம வந்து இட்லி வேக வைக்கிறப்ப எண்ணெய் தடவி வேக வைப்போம், இல்லாட்டி துணியை வச்சு வேக வைப்போம். அந்த மாதிரியெல்லாம் வேக வைக்க வேக வச்சு கஷ்டப்பட வேணாம். இப்போ துணியை வச்சு வேக வச்சாலும் நம்ம துணியை வந்து அலச வேண்டியது இருக்கும். எண்ணெய் தடவுனாலும் அதோட ஹெல்த்தினஸ் வந்து போகிற மாதிரி இருக்கும். அதனால இந்த மாதிரி நம்ம வந்து பின்னாடி அந்த தட்டுக்கு பின்னாடி லைட்டாக தண்ணி தெளித்து ஒரு ஒன் மினிட் வந்து வெயிட் பண்ணதுக்கப்புறம் எடுத்தோன்னா அது வந்து சூப்பராக சா சூப்பராக ஒட்டாமல் வந்துடும். இப்போ நம்ம செகண்ட் டிப்புக்கு போகலாம். செகண்ட் டிப் வந்து அரிசி டிப் தான். இந்த அரிசி வந்து நம்ம புதுசாக வந்து ஃபில் பண்ணுறப்ப வீட்டில் இருக்க எல்லாருமே வந்து காசு போட்டு அதுக்கப்புறமா ஃபில் பண்ணுவோம். இப்போ இந்த அரிசியில் வந்து வண்டு பூச்சியெல்லாம் வராமல் இருக்க இந்த மாதிரி பிரியாணி இலை எடுத்துக்கலாம். பிரியாணி இலையை வந்து கீழே வந்து வச்சுட்டு அதுக்கப்புறமா பாதி ஃபில் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா ஒன்று வச்சு திருப்பியும் நம்ம வந்து ஃபில் பண்ணிவிட்டு திருப்பியும் நம்ம வச்சுக்கலாம். இதனால ரொம்ப நாள் ஆனாலும் வண்டு வந்து வராது. வண்டு புழு இதெல்லாம் வந்து அந்த வாசனைக்கு வராமல் இருக்கும். அதுக்கப்புறமா தேர்ட் டிப் வந்து பார்க்கலாம் வாங்க. இது வந்து கோதுமை மாவு, அரிசி மாவு அப்படின்னு எந்த மாவாக இருந்தாலும் அதில் பூச்சி வராமல் இருக்க இந்த மாதிரி ஒரு சின்ன கிளாத்தில் வந்து நம்ம ஒரு ஸ்பூன் கல்லுப்பு வந்து போட்டு அதை வந்து கட்டி மாவு மாவுக்குள்ளே வந்து நம்ம போட்டு வைக்கிறப்ப அதில் வந்து பூச்சி புழு இந்த மாதிரி எதுவுமே வந்து வராமல் இருக்கும். இந்த மாதிரி கட்டிக்கோங்க. கட்டிட்டு பாக்ஸில் வந்து ஃபில் பண்ணிக்கலாம். இது வந்து கோதுமை மாவு பாதி ஃபில் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நம்ம கட்டி வச்சுருக்க இந்த முடிச்சையும் உள்ளே போட்டுட்டு அதுக்கப்புறம் மிச்சதையும் நம்ம ஃபில் பண்ணி வச்சிடலாம். இதனால வண்டு புழு எதுவுமே வராது. இது எந்த மாவாக இருந்தாலும், கம்பு மாவு, கேழ்வரகு மாவு எதாக இருந்தாலும் நீங்கள் போட்டு வச்சுக்கலாம். இப்போ ரெடி ஆயிடுச்சு. அடுத்து ஃபோர்த்து டிப் வந்து என்னென்னு பார்க்கலாம். அது வந்து ஒரு பயிறு பயிறு பருப்பு அந்த மாதிரியெல்லாம் வச்சுருப்போம்ல, பாசிப்பருப்பு, துவரம் பருப்பு, பச்சை பயிறு, இந்த மாதிரி எந்த பயிராக இருந்தாலும் இதில் வந்து வண்டு வராமல் இருக்கிறதுக்காக நம்ம வந்து வர மிளகா வந்து யூஸ் பண்ணலாம். வர மிளகாக்கு பதில் வேப்பிலை இருக்குதுல்ல, அது வந்து நிழல்ல காய வச்சு அது ஒரு நா அது ஒரு நாலஞ்சு இலை கூட நம்ம எடுத்து இதுக்குள்ளே போட்டுக்கலாம். உங்கள்கிட்ட வேப்பிலை இருந்தால் நீங்கள் வேப்பிலை யூஸ் பண்ணிக்கலாம், இல்லை வர மிளகா கூட யூஸ் பண்ணிக்கலாம். அடுத்து வந்து நம்ம டிப் ஃபைவ் பார்க்கலாம். இது வந்து புளி தான். இந்த புளியில் வந்து இருக்க நார் கொட்டை இதெல்லாம் நம்ம தனியாக எடுத்து சுத்தம் பண்ணிவிட்டு புளி போட்டு வச்சுக்கிற அந்த டப்பாவில் வந்து கல்லுப்பை வந்து போட்டுக்கலாம். ஃபஸ்ட்டு கல்லுப்பை போட்டுட்டு அது மேலே புளி போட்டுட்டு இப்படி நம்ம ஒவ்வொரு ஸ்டெப் பை ஸ்டெப்பாக ஒரு ஒரு ஸ்டெப்பில் வந்து கல்லுப்பு, ஒரு ஸ்டெப்பில் புளி, இந்த மாதிரி நம்ம யூஸ் பண்ணோன்னா இது வந்து ரொம்ப நாளைக்கு வந்து கெட்டு போகாமல் இருக்கும் இந்த புளி. இந்த மாதிரி கடைசி வரைக்கும் இதே மாதிரி போட்டுட்டு அப்புறமா கடைசியில் முடிகிற ஸ்டேஜ்லேயும் மேலாக கல்லுப்பை வந்து தூவிடலாம். தூவி மூடி வச்சிடலாம். இது வந்து ஒரு சூப்பரான டிப், இதையும் நீங்கள் செஞ்சு பாருங்கள். அடுத்து வந்து டிப் சிக்ஸ் என்னன்னு பார்க்கலாம். டிப் சிக்ஸ் வந்து ஐஸ் கட்டி ஐஸ் வாட்டர் வச்சு தான். மாவு வந்து அரைக்கிறப்ப நம்ம வந்து அது கூட கொஞ்சம் ஐஸ் வாட்டர் இல்லாட்டி ஐஸ் கட்டி வந்து நம்ம வந்து அதில் சேர்க்குறப்ப நம்ம மாவு ஆட்டுற வேலை வந்து சீக்கிரமாக வந்து முடிஞ்சிரும். நல்லா நைஸாகவும் வந்து ஆட்டிரும். இதிலே வந்து நீங்கள் மிக்சியில் வந்து ஆட்டுறதா இருந்துச்சுன்னா நீங்கள் உளுந்து அரிசியை வந்து ஊற வைக்கிறப்ப நல்லா சுடு தண்ணியில் ஊற வச்சிங்கன்னா அப்பையும் டக்குன்னு வேலை முடிஞ்சிரும். கடைசியில் அரிசியை வந்து ஆட்டுறப்ப இந்த அவலை வந்து நீங்கள் ஒரு க ஒரு ஒரு பவுலுக்கு நிறையா சேர்த்துக்கிட்டிங்கன்னா இட்லி நல்லா மிருதுவாக வரும். அடுத்து வந்து நம்ம டிப் செவனுக்கு போயிடலாம். பொட்டுக்கடலை பொட்டுக்கடலை இல்லை பிஸ்கட் இந்த மாதிரி நல்லா மொறு மொறுன்னு இருக்க ஐட்டம்ஸ் எல்லாம் பார்த்திங்கன்னா சீக்கிரமாக நமத்து போயிடும். அப்படி நமத்து போகாமல் இருக்கிறதுக்காக என்ன செய்யலாம் அப்படின்னா இந்த மாதிரி ஒரு ரெண்டு மூணு டிஷ்யூ பேப்பர் எடுத்து மேலே வச்சுட்டு அதுக்கப்புறம் நம்ம எடுத்து எடுத்து யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம க்ளோஸ் பண்ணி கவர் பண்ணி வச்சிடலாம். இந்த மாதிரி நம்ம கவர் பண்ணி வைக்கிறதுனால நமத்து போகாது. இது பிஸ்கட்ஸுக்கும் நீங்கள் யூஸ் பண்ணலாம். அடுத்து டிப் எயிட் பார்க்கலாம். டிப் எயிட் வந்து சீனி டிப் தான். இப்போ ரேஷன் சீனியாக இருக்கட்டும் எந்த சீனியாக இருக்கட்டும் அதில் வந்து எப்போ பார்த்தாலும் நிறையா எறும்பு வந்துடும். அந்த எறும்பு வந்து வராமல் இருக்க நம்ம வந்து கிராம்பு வந்து மேலாக இந்த மாதிரி வச்சிட்டோன்னா இந்த கிராம்போட ஸ்மெல்லுக்கே வந்து எறும்பு வந்து வராது. அதுக்கப்புறம் எறும்பு வர பிரச்சனையே இருக்காது. இதை வந்து வச்சு ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்து டிப் நயன் பார்க்கலாம். இது வந்து உருளைக்கிழங்கு டிப் தான். இந்த உருளைக்கிழங்குல வந்து வாங்கி ஒரு மூணு நாள் நாலு நாள் ஆச்சுன்னா இந்த மாதிரி மொளை மொளை கட்டிரும். இந்த மாதிரி முளைச்சி வந்துடும். இந்த மாதிரி முளைச்சி வராமல் இருக்கிறதுக்காக நம்ம எந்த கூடையில் உருளைக்கிழங்கு வைக்கிறோமோ அது கூட ரெண்டு மூணு பல் பூண்டு போட்டு வச்சோன்னா சீக்கிரமாக வந்து இந்த மாதிரி முளைக்காது. இதையும் ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்து வந்து டிப் டென் போயிடலாம். டிப் டென் வந்து நம்ம டெய்லி யூஸ் பண்ணுற ஊதுபத்தி தான். இந்த ஊதுபத்தி வந்து நம்ம இந்த மாதிரி தண்ணியில் முக்கி அதுக்கப்புறம் நம்ம அதை பற்ற வச்சு யூஸ் பண்ணோன்னா அது வந்து நல்லா நின்று எரியும். தண்ணியில் முக்கிறதுக்கு பதில் ரோஸ் வாட்டரில் முக் முக்கி நம்ம அதை எரிய வச்சோன்னா இன்னும் ஸ்மெல் வந்து சூப்பராக இருக்கும். ரொம்ப நேரம் நின்று எரியும். இல்லாட்டி நம்ம இதை கொஞ்சம் நேரம் ஃப்ரீசரில் வச்சு கூட எடுத்து நம்ம யூஸ் பண்ணலாம்.
அடுத்து நம்ம டிப் லெவன் பார்த்துடலாம். இதான் கடைசி டிப்பு. இந்த மாதிரி காஞ்சு போன எலுமிச்சை பழம்லாம் இருந்துச்சுன்னா தூக்கி போட்டுறாதீங்க. இந்த காஞ்சு போன எலுமிச்சை பழத்தை வந்து ரெண்டாக வெட்டிக்கலாம். ரெண்டாக வெட்டிட்டு கொஞ்சம் கஷ்டப்பட்டு தான் வெட்டுற மாதிரி இருக்கும். ரெண்டாக வெட்டிட்டு அதில் வந்து நம்ம கிராம்பை வந்து சொருவி இந்த ஷெல்ஃபு இந்த மாதிரி நம்ம ம மளிகை ஜாமான் வச்சுருக்க ஷெல்ஃப்லலாம் வச்சிடலாம். இந்த லெமனை வந்து நம்ம சும்மாவே வந்து கட் பண்ணி ஃப்ரிட்ஜுக்குள்ளெல்லாம் வச்சோன்னா அதுவும் வந்து சூப்பராக இருக்கும். ஃப்ரிட்ஜோட வாசமே வந்து சூப்பராக இருக்கும். ஃப்ரிட்ஜ் வந்து எப்பயுமே வாடை அடிக்குது அப்படின்னா இந்த டிப்பை வந்து ட்ரை பண்ணி பார்க்கலாம். அதுக்கப்புறமா கொஞ்சம் சுடு தண்ணி வந்து காய வச்சு இந்த மாதிரி லெமனை ரெண்டாக வெட்டிட்டு அந்த சுடு தண்ணியில் நம்ம வந்து இந்த லெமனை வந்து போட்டோன்னா ரூம் ஃபுல்லாகவே நல்லா வாசமாக இருக்கும். எதிர்மறை சக்தியெல்லாம் வந்து அழிஞ்சிரும். ஒரு பாசிட்டிவ் வைப் வந்து இருக்கிறது நமக்கே வந்து தெரியும். இன்றைக்கி நம்ம லெவன் டிப்ஸ் பார்த்துருக்கோம். உங்களுக்கு இந்த டிப்ஸ் எல்லாம் யூஸாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். நீங்களும் இதை ட்ரை பண்ணி பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த மாதிரி டிப்ஸுக்கும் ட்ரிக்ஸுக்கும் நம்ம சேனலை கண்டிப்பாக மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நன்றி, வணக்கம்.